அப்ப இதால பெனிஃபிட் யாருக்குன்னா எங்களுக்கு தான். அஞ்சு நேரம் தொழுகிறோம், ஆபீஸ்ல இருந்து கடையில இருந்து பஜார்ல இருந்து வேலை வெட்டி எல்லாம் முன்பின்னாக்கிட்டு ஓடி ஓடி வாரோம், வந்து முறையாக தொழுகிறோம். இந்த தொழுகையை கொண்டு முழு பிரயோஜனமும் எங்களுக்கு தான். தொழுகையை கொண்டு அல்லாஹ் ரிஸ்க்ல பரக்கத்து வச்சிருக்கிறான், மனசுக்கு நிம்மதியை வச்சிருக்கிறான், முகத்துல ஒளிய வச்சிருக்கிறான். சிறப்புகள் நிறைய இருக்குது. தொழுகையை பத்தி சொல்றேன் நான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோம்பு பிடிச்சோம், பசியில இருந்தோம், இரவையில எல்லாம் வணங்கினோம், இதால பிரயோஜனம் எங்களுக்கு தான். அல்லாஹ் குர்ஆன்ல ரொம்ப தெளிவா சொல்றான், இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லிஅன்ஃபுசிக்கும் வ இன் அஸஅதும் ஃபலஹா. நீங்க நன்மையான காரியங்களை செஞ்சா அதனுடைய நலவு உங்களுக்கே தான். நீங்க மாற்றமான வேலையை செஞ்சா அதனுடைய நஷ்டமும் உங்களுக்கு தான். ஹதீஸ்ல